Malar Selvam, Aakash institute of சென்டரோட மதுரை சொக்கிகுளம் பிரான்ச்சில் இருந்து பேசுகிறேன். இந்த விழா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரீஜனல் மேத்தமேட்டிக்கல் ஒலிம்பியாடுன்ற ஒரு எக்ஸாம் வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் கிளியர் பண்ணியிருக்காங்க நம்ம மதுரை சொக்கிகுளம். ரீஜனல் மேத்தமேட்டிக்கல், pre regional mathematical olympiad clear பண்ணிட்டு இந்தியன் மேத்தமேட்டிக்கல் ஒலிம்பியாட் அப்பியர் ஆகிறதுக்கு நம்ம மாணவர்கள் மூணு பேரும் செலக்ட் ஆகியிருக்காங்க, கௌஷிக், லக்ஷயா அண்ட் ஹேமந்த். இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எயித்துலேருந்து 12th standard வரைக்கும் இருக்கிற மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் எழுதலாம். சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன், ஐஜிசிஎஸ்சி, ஐசிஎஸ்சி எந்த போர்டில் இருந்தாலும் இந்த எக்ஸாம் தான். எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, 12th standard படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் இருக்கும். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரில் இருக்கும்போது எங்களோட மாணவர் ரெண்டு பேர் 10th, ஒரு மாணவர் 11th standard. So அவங்க வந்து அடுத்த லெவலுக்கு கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ ஆகாஷ் வந்து நீட், ஜேஇ மட்டும் அல்லாமல் இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஸ்டூடெண்ட்ஸை தயார்படுத்தி மேன்மைப்படுத்தி கொண்டு இருக்கிறது. கடந்த 10 வருஷமாக வந்து மதுரை சொக்கிகுளம் அங்கே பிபி ராஜன் ரோட்லேருந்து இப்போ we have recently open this branch. அங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கோம். ஸோ அனைத்து இதுவும் பாடங்களும் கிளாஸ்லும் இந்த பில்டிங்கில் தான் நடக்கும். ஃபோர்த் ஹெச்ஏகே சாலைக்கு இப்போ ஷிஃப்ட் ஆகி வந்திருக்கோம். 10 வருஷமாக அங்கே நடக்கும். இது போக இன்னொரு பிரான்ச் மதுரை காளவாசல்லையும் ஃபங்க்ஷன் ஆகிருக்கு. ஸோ நீட், ஜேஇ போக இந்த ஒலிம்பியாட்ஸுக்கும் மாணவர்களை தயார்படுத்தி கிளியர் பண்ணுவோம். இங்கே நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸ் மத்தியில் என்ன இருக்குன்னா, 10th முடிச்ச பிறகு தான் 11th 12த்துக்கு தான் போடுறாங்க. பட் இந்த மாணவர்கள் எயித்துலேருந்து நம்மள்ட்ட படிக்கிறதுனால மேக்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும், சயின்ஸ் ஒலிம்பியாட் ஆகட்டும், இதுக்கும் பயிற்சி கொடுத்து மாணவர்களை தேர்ச்சி பெற வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை வந்து கடந்த 37 வருஷமாக ஆகாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ உங்கள் முழு ஒத்துழைப்புக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் மிக்க மிக்க நன்றி. அப்புறம் இந்த இதில் வந்து மெயினாக வந்து நம்ம பில்டிங் மாறி இருக்கோன்றதையும் மென்ஷன் பண்ணுறோம். சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ப்ரெஸ் நோட்டில் வரல, அது போயிட்டு இருக்கு.